Hello everyone, good morning, welcome to wow Mann Manam. இன்றைக்கி வந்து நம்ம அந்த கார்த்திகை பட்டத்தோட இன்னும் கொஞ்சம் விதைகள் போடலான் இருக்கோம். பட் இந்த டைம் என்னென்னா, விதைகளை வந்து ஒரு ஒன் டே வந்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்தாச்சு. ஸோ என்கிட்ட இருந்த நிறையா அவரை விதைகள், சுரை விதைகள், பீர்க்கை விதைகள், வெள்ளரி, அப்புறம் வித்தியாசமான வெண்டைக்காய், கத்திரிக்காய், இது எல்லாத்தையுமே நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். நான் ஒரு மூணு டப்பாவில் கொக்கோ பீட்டு போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து இந்த விதைகள் எல்லாத்தையுமே ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ எல்லாமே வரும்னு நம்புகிறோம். ஸோ பார்க்கலாம் இதெல்லாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்தையுமே போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம கொக்கோபீட் போடணும். தண்ணி கொக்கோபீட் போடுறதுனால ஒரு பெனிஃபிட் என்ன, தண்ணி கம்மியாக ஊற்றினாலே போதும், எப்பயுமே அந்த கொக்கோபீட் வந்து தண்ணியை தக்க வச்சுட்டே இருக்கும். ஸோ அதனால விதைகளும் போடுற விதைகள் எல்லாமே நல்லபடியாக முளைச்சி வந்துடுது. ஸோ யாரெல்லாம் வந்து கார்டனிங் பண்ணுறீங்களோ கொஞ்சம் வந்து விதை போடுறதுக்குனே ஒரு கொக்கோபீட் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் போடுற எந்த விதையுமே முளைக்காமல் போகாது. ஸோ அது மட்டும் ஷுவரான ஒரு விஷயம். ஸோ இதுலேயும் சில விதைகள் வந்து குவாலிட்டி இல்லை அப்படின்னா அது முளைக்காது, அது வேறு விஷயம். பட் நல்ல விதையே சில விதைகள் வந்து மண்ணில் போடுறதுனால அந்த சில நேரம் மண் வந்து தண்ணியை வந்து ஒரு மாதிரி சகதி மாதிரி சேர்த்து வச்சுக்குது. அதனால விதைகள் வந்து அதில் முளைக்காமல் போயிடுது. இல்லைன்னா விதைகள் வந்து டீகம்போஸ் ஆக ஆரம்பிச்சிருது முளைக்காமல். ஸோ அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம கொக்கோ பீட்டில் போட்டால் ஓரளவுக்கு பத்து விதை போட்டால் அதில் ஏழு விதை முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ நம்ம இதுங்க எப்படி வர்றாங்க, இதில் என்னென்ன விதையெல்லாம் வந்து முளைச்சி வருதுங்கிறத நம்ம ஃப்யூச்சரில் வீடியோஸில் பார்க்கலாம். அதான் நம்ம எப்பயுமே சொன்ன மாதிரி கார்டனிங்கில் வந்து இந்த விதை போடுறது நாற்றுங்கிறது வந்து ஒரு முடிவே கிடையாது. எப்பயுமே எப்போ ஏதாவது ஒரு விதை போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். ஸோ அதுதான் வந்து ஒரு இந்த விஷயத்துலேயே ஒரு பியூட்டியான ஒரு விஷயம். பட் என்ன, டெய்லி காலையில் வர்றப்போ யார் யார் முளைச்சிருக்கா முளைச்சிருக்கான்னு வந்து அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்லேயே வருவோம். அதுக்காகவே நம்ம எப்பயுமே விதைச்சிக்கிட்டே இருக்கலாம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா காலையில் வர்றப்போ இன்றைக்கி நாலு வளர்ந்துருச்சா, இன்றைக்கி ரெண்டு வளர்ந்துருச்சா, இன்றைக்கி இது தக்காளி வளர்ந்துருக்கா, இல்லை இது பீன்ஸ் வளர்ந்துருக்கா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே வர்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த கா எப்படா மாடிக்கு வந்து பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு நினப்பும் வரும். ஸோ அதுக்காகவே வந்து நீங்கள் வந்து விதைக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா WoW Mann Manam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.